ஸோ ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். நம்மளோட நெக்ஸ்ட் டோர்னமெண்ட் Coimbatore இல் ஒரு ஃபிஃப்டி கே டோர்னமெண்ட்டு. ஸோ அதான் நம்ம நெக்ஸ்ட்டாக கமிட்டாக இருக்குது. இந்த டோர்னமெண்ட்டை பற்றியும் மேட்சஸ் பற்றியும் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நேமோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் நேம் மட்டும் சொல்லிடலாம்.
நவீன், தாஸ், கௌதம், பரத், சுப்பிரமணி, தர்ணீஸ்.
ஓகேண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபிஃப்டி கே டோர்னமெண்ட்டுக்கு நம்மளை இன்வைட் பண்ண நவீன் ப்ரோ, ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி. ஸோ கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. டோர்னமெண்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயிலு, டேட்டு அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
ஆனால் ப்ரைஸ் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஐம்பதாயிரரூவா, ஃபஸ்ட் ப்ரைஸ் ஐம்பதாயிரரூவா, செகண்ட் ப்ரைஸ் முப்பதாயிரரூவா, தேர்ட் ப்ரைஸ் இருபது, ஃபோர்த்து ப்ரைஸ் பத்து.
ஓகேண்ணா.
பதினாறு டீம் தான். இதில் வந்து கமிட்டி விளையாடாது,
ஓ, கமிட்டி பார்ட்டிசிபே ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
பண்ண மாட்டோம். பதினாலு பதினஞ்சு மேட்ச்.
பதினாலு பதினஞ்சு. இந்த மேட்ச்சு பர்டிகுலராக என்ன ஒரு காரணத்துக்காக அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
நாங்கள் பத்து வருஷமாக எல்லாம் வெளியூர். நாங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷமாக ஒன்றா சேர்ந்து கிரிக்கெட் விளையாண்டோம்.
ஆ
அதில் அண்ணன் தான் கேப்டனு. அவர் இறந்துட்டார். இது மூணாவது வருஷம் நடத்துகிறோம். அவருக்காண்டி அந்த நினைவுனால தான் இதை பண்ணோம்.
ஓ, அண்ணனோட நினைவு நாளை முன்னிறுத்துறதுக்காக நிறைவில் கண்டினியூஸாக நடத்துறீங்க. ஓகே சூப்பர்ண்ணா. ஸோ அண்ணனை பற்றின மெமரபுளான மூமெண்ட்டு, நிறைய மேட்சஸ் விளையாட போயிருப்பீங்க, கேப்டன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படிங்கும்போது ஒரு மெமரபுளாக மேட்ச் அண்ணன் விளையாண்டு கொடுத்த அந்த மாதிரி மேட்ச்சு.
அண்ணன் நிறைய மேட்ச் விளாண்டுருக்காரு. அப்போ மெயினாக என்ன அண்ணனை பிடிச்சி பிடிக்குன்னா, தோத்தாலும் ஜெயித்தாலும் திட்ட மாட்டாப்புல, கிரவுண்டில் திட்ட மாட்டாப்புல.
ஆ
அதான் அண்ணன்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஸோ நீங்கள் விளையாட போனதுலேயே ஒரு மேட்ச் மெமரபுள் மேட்சாக இருந்திருக்கும்ல, அந்த மேட்சை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
மடத்தூரில் இருந்துச்சு.
ஆ அந்த மேட்ச்சில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
இன்ட்ரெஸ்டான விஷயம், அண்ணன் ஒன் சைடாக நின்று அடிப்பாப்புல மேட்ச்.
ஓ
அப்போ வீடியோலாம் இல்லை பெருசாக.
ஆ
இப்போ அப்போ அப்போ வீடியோ வந்து அண்ணன் தெரிஞ்சிருப்பாப்புல நல்லாவே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
சரி, ஓகேண்ணா. அதே மாதிரி இன்னும் ரெண்டு டே, அதில் ஃபஸ்ட் டே எத்தனை டீமு எத்தனை மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க?
ஆனால் ஃபஸ்ட் நாள் நாலு டீமு, குண்டடம், பெருநாய்க்கும்பாளையம், கோயம்புத்தூர், சத்தியமங்கலம், இந்த நாலு டீம்.
ஆ
இன்றைக்கி ஒரு டீம் செமி எடுத்துருவோம்.
ஆ ஓகேண்ணா.
நாளைக்கு வந்து பன்னெண்டு டீம்
பன்னெண்டு அதை அப்படியே கம்ப்ளீட் பண்ணி பன்னெண்டு ப்ரைஸ் எடுத்து ப்ரைஸ் மேட்சஸும் அப்படியே முடிக்கிறோம்.
முடிஞ்சிடும். இன்றைக்கி ஒரு டீம் செமி எடுத்துருவோம்.
ஓ ஓகே ஓகேண்ணா. இந்த டோர்னமெண்ட்டு நடத்துறதுக்கு நீங்கள் ப்ரைஸு அதெல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் நாங்கள் எங்களுக்குள்ளேயே போட்டுக்குவோம்.
ஆ
அது ப்ரைஸ்லாம் ஸ்பான்சர் தான் வீட்டிலேருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க.
ஓ, அண்ணனோட வீட்டிலேருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
வருஷம் வருஷம் மீதிலாம் நாங்களே வந்து என்ட்ரி ஃபீஸு இதெல்லாம் வச்சு கரெக்ட் பண்ணி நடத்திட்டோம்.
ஆ
வருஷம் வருஷம் முப்பதாயிரம் நடத்துவோம். இந்த வருஷம் ஐம்பதாயிரம் சேர்த்து நடத்துவோம். சரி, இப்போ வருஷம் வருஷம் லோக்கல் நிறைய பேர் வருவாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் வெளியெல்லாம் இருந்து வராங்க.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
மேட்ச் நல்லாயிருக்கும்.
இப்போ அண்ணன் உங்களோட இல்லாது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் டீம்மேட்ஸாக சொல்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் கிரிக்கெட் விளையாடும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ
ஒவ்வொரு நாளுமே எப்படின்னா, இப்போது டீமே விட்டுட்டோம், எங்கள் ஓன் டீமே விட்டுட்டோம்.
ஆ
விட்டுட்டு அப்புறம் அண்ணன்லாம் இருப்பாங்க, எல்லா டீம்லையும் சேர்ந்து விளாடுவோம். இப்போ நாங்கள் தனியாக இருக்கும்போது ஒரு அந்த நினைவுகள் வந்து வந்து போகும் கிரவுண்டில். அண்ணன் இருக்கும்போது அவர் தான் எல்லாமே கரெக்ட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி விளாட கூப்பிட்டு வருவார்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ஒரு வருத்தத்துக்கான செய்தி தான், இருந்தாலும் டீம் அப்படியே விட்டுறாமல் அண்ணனோட நினைவாக அண்ணன் எப்படி ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனாங்களோ அடுத்தடுத்த லெவலுக்கு டீமை எடுத்துகிட்டு போங்க. ஸோ எவ்ரி இயர் டோர்னமெண்ட்டும் நல்லா நடத்துங்க. ஸோ ஐம்பதாயிரம் அப்படிங்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டு போட்டு ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக ஒரு ஐம்பதாயிரம் டோர்னமெண்ட் வைக்கிறீங்க, உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம். உண்மையாகவே பாராட்டுகள்ண்ணா. டோர்னமெண்ட்டு நல்லா நடத்துங்கண்ணா. டோர்னமெண்ட்டாக first match SOUROV C C versus K F C C ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ டோர்னமெண்டோட முதல் மேட்ச் Ashwin SOUROV C C. ஸ்ட்ரைட்டாகவே டேஸை வின் பண்ண SOUROV C C fielding choose பண்ணிட்டாங்க. எட்டு ஓவர் மேட்ச்சு, அஞ்சு போலர் யூஸ் பண்ணணும். ஸோ டோர்னமெண்ட்டு ஃபுல்லாகவே bullet cricket double colour white tennis ball. So அதான் யூஸ் பண்ணுறாங்க இந்த டோர்னமெண்ட்டு ஃபுல்லாகவே. ஒன்லி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது சரண், நான் ஸ்ட்ரைக்கில் Karthi. First one first one first பாலே தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்ட்ரி லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் கார்த்தி மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே ஃபீல்டர் தலையை தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, விரட்டி போயிருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
பாலோட next one full toss ball leg கட்டராக இருந்துச்சு. ஆனால் வெளில குத்தி உள்ளே வந்துச்சு, ஸ்டெம்பை விட்டு வெளில போயிடுச்சு, ஒய்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் நவீன் இருக்காரு ஃபீல்டர், நல்லா stop, single. And first power play over பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் கார்த்தி தூரல் வேற வேற ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கேஎஃப்சிசி. ஒன் ஓவர் மேட்ச் பண்ணால் எங்கள் அஜித் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டை தாண்டினாலே அது பவுண்டரியாக தான் இருக்கும். இன்னொரு சர்க்கிளில் தாண்டி போயிருக்கு, போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் Ajith. Next one slow variation நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். நல்லா comeback from bowler Karthi, dot ball. So அதே மாதிரி கோயம்புத்தூர் ஃபஸ்ட் டைமாக நம்ம வீடியோ கவரேஜ் பண்ணுறோம். ஸோ கைண்ட்லி ரிக்வெஸ்ட், மேட்ச் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே நவீன் இருக்கார் ஃபீல்டர், புடிச்சிட்டாருங்க. நல்லா டேக் அண்ட் லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கேஎஃப்சிசி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லே கவர்ஸ்லாம் குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்க. பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாரு. நல்லா ஸ்டாப் ரெண்டு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் மதன் மீட் பண்ணுற ரெண்டாவது ஒன் ஸ்லோ வேரியேஷன் ஃபுல்லாக மருகி ஸ்கொயர் லெக்கில் ஆட பார்த்தாரு. அதை பார்த்து தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் பவுலர். டாட் பால். ரெண்டு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க கேஎஃப்சிசி. தேர்ட் ஓவர் போட எங்கள் கூகுள் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு leg cutter variation, dot ball. Second one அடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே லெக் பைஸ் நோ ரன். அதன் காரணமாக அகைன் ஒரு டாட் பால். தேர்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு. அங்கே தெளிவான ஒரு ஃபீல்ட் செட்டப் எக்ஸ்ட்ரா கவரில் வச்சு போட்டிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆனார். அகைன் அதே ஃபீல்டர்கிட்ட போயிருக்கு. இந்த மாதிரி விரட்டி வந்து எடுத்தார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க. ரெண்டு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் பவர் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. சுற்றி திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு ஒரு பவுண்ட்ரி.
Next one ஃபுல்லாக மருகி ஃபைனலில் கிளாஸ் இதுவும் பவுண்ட்ரி போங்க. கடைசி ரெண்டு பாலையும் இங்கே பவுண்ட்ரியாக மாற்றி பவர் பிளேயை முடிவு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் நவீன் நவீன் அவருக்கான first ball extra cover fielder நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். பாலோட second one up to யாக்கிங் line வித்தே கொடுக்காத பந்து கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஸ் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் பாஸ் ஆயிருந்தாருங்க. அதன் காரணமாக இங்கே single. Next one chance for beginners நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டேரக்ட் டர்ன் பார்த்தா பாஸ்டாக வந்துட்டாருங்க நான் சீக்கர் சீக்கிங் கேண்டுக்கு. அதன் காரணமாக இங்கே ஒரு சிங்கிள். பாலோட next one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. பவுலரே லிமிட் கேட்டு நல்லா டேக் எங்கள் நவீன் மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க கேஎஃப்சிசி. நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் பவி ட்ரை மைண்ட் செட் உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலில் அங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு ஃபீல்டர், லேசியாக ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டாவது மாற்றுறாங்க. பாலோட next one low full toss ball. இந்த மாதிரி ஃபீல்டரை மாற்றி வச்சாங்க, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. போன ஓவரை போட்ட நவீன் ஆறு ரன்னுக்கு போட்டு ஒரு விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட இங்கே கோகுல் குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் செம்ம பேஸ் வந்துச்சுன்னு சொல்லலாம். Dot ball. Second one ஸ்டம்புக்கு மேனுக்கு நடுவுக்குள்ளே வந்திருக்குங்க. சூப்பர் டெலிவரி அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. அவரோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லெக் கட்டர், அதன் காரணமாக கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. அவரோட ஃபோர்த் ஒன் உடம்பு லைனில் போட்டிருக்காரு. ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு இடத்துல வேரியேஷன் போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். அதன் காரணமாக தான் எங்கள் பேட்ஸ்மேன் கன்ஃபியூஸ் ஆகி டாட் பாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க. சூப்பர்வான ஒரு ஆறு தெளிவாக போட்டிருக்காரு. நாலு பால் லென்த்து மிஸ் பண்ணாமல் கரெக்டாக போட்டுருந்தாரு. ஒரு தப்பான பால், அந்த ஒரு தப்பான பாலை தெளிவாக ஆடி இருக்கான்னு சொல்லலாம். இங்கே லாஸ்ட் ஒன் மோர் பால். இந்த மாதிரி குயிக்கராக போட்டார். லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்காரு. அதன் காரணமாக எங்கள் டாட்டு டாட்டோட அஞ்சாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவரில் ஆறு ரன்னு அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான சிக்ஸ்த் ஓவர் பட மெண்டிஸ் தமிழ் Slow variation தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு டாட்டு, டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஆறாவது ஓவரை. பாலோட செகண்ட் ஒன். அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். தேர்ட்மேன் ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்ட்ரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் செம்மையாக அடித்தார். மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா வெளில தாங்க கேட்சை பிடிச்சிருக்காரு. சூப்பர்வான ஒரு ஆறு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி. நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர். போன பால் ஆறு போயிருந்தாலும் வித்தே கொடுக்காத பந்து நல்லா போட்டிருக்காரு இந்த பாலை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டான்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. தெளிவான இடத்துலையும் போட்டிருக்காரு. அதன் காரணமாக எங்கள் டாட் பால், டாட் பாலோட ஆறாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஏழாவது ஓவர் போட எங்கள் Naveen. First one full toss, slow full toss நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட second one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. ஆளே இல்லாத திசையில் போயிடுச்சுங்க. ஒரு ஆறு. எவ்ரி ஓவர் ஏதாவது ஒரு ஆறை பதிவு பண்ணிடுறாங்க இங்கே கேஎஃப்சிசி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒய்டு. இந்த பால் நல்லா கம்பேக் தெளிவாக போட்டிருக்காரு. உடம்புல இல்லை இழுத்துங்க நவீன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. லெக் பெயின் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க பேட்ஸ்மேன். செம்ம டிஸ்டன்ஸ் போயிருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது மீட்டருக்கு மேலே போயிருந்திருக்கும். சூப்பர்வான ஒரு ஆறு இங்கே. போன பால் ஒரு வீடு. Last one more ball full toss. இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே ஆறு. இந்த ஓவரில் வர அனதர் ஒன் ஆறு இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. ஏழு ஓவருக்கு எழுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க கேஎஃப்சிசி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் சபரி ஸ்ட்ரைக்கில் பவி நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன். ஸ்லோயர் வேரியேஷன் ஒய்டு கோடு வரைக்கும் இழுத்து போட்டிருக்காரு எங்கள் டாட் பால். பாலோட second one slower variation yorking லென்த்துக்கான try. நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு லாங்கானில். அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. சிங்கிள்.
Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருமா? எஸ், போயிடுச்சுங்க. இங்கே ஆறு. பவி பேட்லேருந்து சூப்பரான ஒரு ஆறு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுகி போயிருந்தாரு. சான்ஸ் ஃபார் கீப்பர் நல்லா டேக் அண்ட் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் last one more ball target நிர்ணயிக்க போகிற பந்து. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கே ஃபீல்டர் தலையை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். இது வரைக்கும் ரெண்டு ஓட்டாங்க. ரெண்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே எண்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எண்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க கேஎஃப்சிசி. எண்பத்தி மூணு target for SOUROV C C. So பார்க்கலாம் பத்து ரன் ரேட்டு எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. பிச்சு சூப்பராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு பேருக்குமே சாதகமாக தான் இருக்கும் பவுலர் அண்ட் பேட்ஸ்மேனுக்கு. ஓனி மேட்ச் பண்ணால் எங்கள் சைக்கிளில் கார்த்தி, நான் சைக்கிளில் நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மதன். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். எண்பத்தி மூணு டார்கெட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி. பெரிய ஷாட்டுக்கான ட்ரையாக இருந்தாலும் வித்தே கொடுக்காத பந்தா போட்டிருக்காரு. அதன் காரணமாக எங்கள் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் ஐயோ சேஃபா தலையில் போட்டுருச்சு. அகைன் ஒரு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். முதல் மூணு பந்தையும் பவர் பிளேல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மதன். பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே நல்லா டேக்கன். எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் கார்த்தியோட விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே மதன். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே பிரகாஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாரா ஃபீல்டர்? எஸ், நல்ல டேக்கன் அங்கே பவி. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு. இங்கே ஒரு மாதிரி செம்ம ப்ரெஷர் போடுறாங்கன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவரோட last one Hardik ball. Try mind set சூப்பராக ஆனாருங்க. கேப் பார்த்து தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா ஹாட்ரிக் பாலாக இருந்தாலும் தெளிவாக ஆடி இருக்காரு. தரையில் செம்ம கான்ஃபிடண்ட்டாக இருப்பார். ஒரு பவுண்டரியோட எங்கள் பேட்ஸ்மேன். முதல் ஓவருக்கு அந்த பவுண்டரி ரன்னாக மாதிரி இருக்குது. நாலு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே பவி வித்தே கொடுக்காத பந்து ஏக்கிங் லென்த்தில் போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் எடுக்கலை ஃபர்ஸ்ட் அட்டம்ல அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியான டபுளாகவே மாற்றிட்டாங்க. போன பால் ஒரு wide. Second one ரீ பால். டிஃபென்ஸ் பாயிண்ட் சார் ஃபீல்டர் கைக்கே போயிடுச்சு. மொதல் நல்லா ஸ்டாப் டாட் பால். அவரோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் பண்ணல. எக்ஸலண்ட் டெலிவரி பவி கையில் இருந்து இங்கே டாட் பால். அவரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார் கவர்ஸில். ஆனால் ஆப்போசிட் விண்டு காரணமாக ட்ராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன் பாலு. சிங்கிள்.
Next one full toss ball, chance for catch ஆன்னு பார்த்தா எஸ், நல்லா டேக் ஆனாங்க. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஒரு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இழந்திருக்காங்க இங்கே SOUROV CC. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே நல்ல சாமி சூப்பராக அடிச்சாருங்க. குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. விலகி வந்து எக்ஸ்ட்ரா கவரில் அடித்தார். சூப்பர் பவுண்ட்ரி. விக்கெட்டுக்கு அப்புறம் வர்ற பேட்ஸ்மேன் இதே மாதிரி தான் ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருந்தாரு. ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் விபின். மூணாவோட ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடறாங்களா ஃபீல்டர்? நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட், நாலாவது விக்கெட் இழக்கிறாங்க. நவீனோட விக்கெட்டும் இங்கே எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் செம்ம பாஸ்டாக பேட் எடுத்தாருங்க. பேட்சிங் சரியான பாஸ்டாக இருந்துச்சு, அதன் காரணமாக போயிடுச்சு இங்கே ஆறு. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லையே நாலு விக்கெட்டோட தாக்கம் எந்த விதத்துலையும் எனக்கு இல்லைங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு இங்கே சபரி. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆனால் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ், பிடிச்சிட்டாங்க. இங்கே அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஆறே போயிருந்தாலும் அடுத்தடுத்த பாலில் விக்கெட் எடுத்து நல்ல கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே கேஎஃப்சிசி. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சங்கர் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் bowler. Dot ball. Next one விட்டு தட்ட பார்த்தாரு. அதே மாதிரி பந்து பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பாலோட. நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு, ஓடி போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் கேப்பு, அதை தெளிவாக ஃபில் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரியா,
கொடூரமாக தெரியுது இந்த பிச்சில்.
பவுண்ட்ரி. இந்த மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட எங்கள் வினித் ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. Leg bye no run, dot ball தான் கன்வெர்ட் ஆகும். பாலோட செகண்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காருங்க. அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஃபீல்டர் கையில் தான் போனாலும் குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, எக்ஸலண்ட் டெலிவரி. கரெக்டாக பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டுருக்காருன்னு சொல்லலாம். தெளிவான இடத்துல எங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. அடுத்த விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. கண்டினியூ ஸ்டார்ட்டுக்கு அப்புறம் விக்கெட்டாக மாறி இருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மென்டிஸ் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா நின்று நிதானமாகவே ஃபீல்டர் எடுத்தார். சிங்கிள். நாலு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. எக்ஸலண்ட் ஓவர். இந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். விக்கெட் எடுத்து இங்க இந்த மேட்ச்க்கான ஃபிஃப்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மதன்.
குயிக்கோ டெலிவரி செம்ம பேஸ் போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் டாட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த ஓவர் எங்க Madan. Second one chance for தாண்டி போயிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் எனக்கு வெளில போய் தாங்க ட்ரை பண்ணியிருக்காரு, கிளியர் பண்ணி போயிருக்கு. இங்கே சூப்பரான ஒரு ஆறு மெண்டிஸ் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் இது பவுண்டரிக்கு வாய்ப்பா லாங் ஆஃப்ல விரட்டி போய்க்கிருக்காரு ஃபீல்டர், ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. எக்ஸலண்ட் எஃபர்ட் ஃபீல்டிங்கை போட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரெண்டு run. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் வர்றாங்களான்னு பார்த்தா வெட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு ஃபீல்டர். சப் சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு தேர்ட் மன்ல. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் ரெடியாகவே போனாருங்க. கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி போயிருக்காரு, டிவைட் ஆகி வரும் அப்படிங்கிறத. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆஃப்டர் யாக்கிங் லென்த் வித்தே கொடுக்காத பந்து, எக்ஸலண்ட் டெலிவரி அப்படின்னு சொல்லலாம். அதிகபட்சம் சிங்கிள் தான் ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பந்து இங்கே. ஆறாவது ஒரு பட இங்கே பவின் சைட் ஆமில் போட்டார். இதுவும் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள். செகண்ட் ஒன் காலுக்குள்ளே பூந்து வந்துருச்சுங்க. சரியான பேஸு, பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. செம்ம பேஸ் போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி. அகைன் ஸ்டெம்ப் லைனுக்கான ஒரு ட்ரை. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க பிகின் தி ஸ்டெம்பில். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பு லைனுக்கு தாங்க எல்லா பாலுமே வராது. வித்தே கொடுக்காம பேஸ் அதிகமாக போகிற காரணத்தினால டிஃபென்ஸ் மைண்ட் தான் ஆட முடியுது பேட்ஸ்மேனால். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தப்பு பண்ணிட்டாரு, அதை தெளிவாக ஆட்டாருங்க. பவுண்ட்ரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே செக் பண்ணிட்டு இந்த ஓவருக்கான சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் சிக்ஸ் அடிச்சிருக்காங்க இங்கே. போன பால் ஒரு wide, last one reball. Again yorking லென்த்துக்கான try. Single ஓடுறாங்களா டபுளான்னு பார்த்தா ரெண்டு கால் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க சிங்கிள். சிங்கிளோட எங்கள் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிக்கணும். இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவர். இது வரைக்கும் சேஃபஸ்ட் ஜோனில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் எங்கள் கேஎஃப்சி மேட்சுக்கான ஏழாவது ஓவர் போட எங்கள் வினித் இதுக்கு முன்னாடி போட்ட ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபீல்டில் நல்லா stop single. Second one inside edge ஆகி வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க. ஸ்டாப் பண்ணலங்க, எக்ஸ்ட்ரா ரன் கண்டிப்பாக ஓடுவாங்க.
Next one போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. கீப்பர் பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் முக்கியமான நேரத்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் வினித். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஜிவி. டிஃபென்ஸ் மைண்ட் செட் ஃபீல்டர் கைக்கே போயிடுச்சுங்க. நல்லா டேக் அண்ட் அடுத்தடுத்த விக்கெட்டு அடுத்தடுத்த பால்லே எடுத்திருக்காங்க எங்கள் வினித். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மணி. வினித்தோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் இருக்கு, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். பேட்டில் படலாங்க. இதோட ஏழாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஏழு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. அது ஒன் சிக்கனமான ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் வினித். மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் பட உமர் மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே ஆறு முதல் பந்துலேயே ஒரு ஆறை பதிவு பண்ணுறாரு. இங்கே ஆறுக்கு முப்பத்தி ரெண்டு தேவை அப்படிங்கிற நிலமையில முதல் பந்துலேயே ஒரு ஆறு, அஞ்சுக்கு இருபத்தி ஆறாக மாறுது. Second one full toss ball கேப்பில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா கையில் போட்டு போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி. ரெண்டு பாலுக்கு பத்து, ரிமினி இருக்கு அஞ்சு சாரி நாலுக்கு இருபத்தி ரெண்டு. ஓவரோட தேர்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் கீப்பர் அஜித் நல்லா டேக்கன் விக்கெட் எடுக்கிறாங்க. விக்கெட்டோட எங்கள் மேட்சை இந்த பக்கமாக கொண்டு வராங்கன்னு சொல்லலாம். ஸோ அனைத்து விக்கெட்டையும் இழக்கிறாங்க. முதல் அணியாக இந்த டோர்னமெண்ட்டில் முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்க கேஎஃப்சி.
அண்ணா பாய் பாய்.
ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்டில் முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ Coimbatore இல் யூஸ்வலாக எப்போவுமே நடக்கக்கூடியது ரெட் டென்னிஸ் பாலு. ஃபஸ்ட் டைமாக டபுள் கலர் ஒயிட் டென்னிஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
பால் எப்படி இருக்கு உங்களுக்கு விளையாடுறது?
இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம் டபுள் கலரு. நான் நிறையா விளாண்டுருக்கேன். அது ஒரு அடுத்த லெவல் கிரிக்கெட் விளாட்ற மாதிரி இருக்குது இந்த பால். ஸோ பேட்டிங் ஆடுறதும் பவுலிங் ஆடுறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எனர்ஜி கொடுக்குது. ஸோ thank you வீடியோவில் இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஆடுகளமுக்கு நன்றி.
எப்படின்னா அந்த பாலுக்கு இந்த பாலுக்கு என்ன டிஃப்ரென்சேஷனாக பார்க்குறீங்க?
ப்ரோ யூஸ்வலாக அந்த பால் எப்படி சொல்கிறது, பால் குவாலிட்டியை தப்பு சொல்ல, அது கொஞ்சம் நியூ பால்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் ஆயிரத்தே இருக்குது. அதனால தான் வெளியே போகும்போது எல்லாம் கருக்கி கேட்குறது, ஓல்டு பால் கேட்குறது. நியூ பால் இருந்தே நல்லாயிருக்கும், பேட்டிங்காக இருக்கும், பவுலிங் போடுறதுக்கும் நல்லா இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஓவர் போடும்போது இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது எங்களுக்கு, அவங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு, கொஞ்சம் ஃபேஸ் இருந்தது. ஸோ இந்த பால்லாம் ஆடினா கொஞ்சம் அடுத்த லெவல் இந்த நார்த்லாம் போய் ஆடும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம்.
பேட்டிங் அண்ட் பவுலிங் ரெண்டுக்குமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
நல்லா இருக்கு.
ஓகே ஓகேண்ணா. என்ன பால்? புல்லட் பால் தானே?
Bullet ball, bullet ball
okay ஓகேண்ணா.
நடத்தலாம் ப்ரோ. நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி நடத்தலாம். ஏன்னா அப்போ நம்ம Coimbatore லேருந்து நிறைய பேர் வெளியே போகிறதில்ல. இந்த பால்லாம் ஆடினா அங்கே போய் ஆடுறதுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே தேங்க்ஸ்ண்ணா.
பால் எங்களுக்கு.